அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் கிருபையினால் மின்ஹாஜுல் அரபியா ஜுசுஉ சானியினுடைய பாடம் ஐந்தை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். பாடம் நான்கில் நாம் எதை பார்த்திருந்தோம் என்றால், ஒருமைக்குள்ள பிரதிப்பெயர் சொற்கள், அதாவது ஆண்பால் படர்க்கை ஒருமையினுடைய பிரதிப்பெயர் சொல்லையும் பெண்பால் படர்க்கையினுடைய ஒருமையின் பிரதிபெயர் சொல்லையும் நாம் பார்த்திருந்தோம். இந்த பாடத்தில் அல்லமா இருள் ஜம்உ பன்மையான பிரதிப்பெயர் சொற்களை நாம் பார்க்க போகின்றோம். ஒருமையான பிரதிப்பெயர் சொல் எதெல்லாம் பாருங்கள். ஹுவ அவன் ஒரு ஆண், ஒருமை, இது படர்க்கையினுடைய ஒருமை. ஹிய அவள் ஒரு பெண், படர்க்கையினுடைய ஒருமை, அதாவது படர்க்கைன்னு சொன்னால் காயிபு. அந்த நீ ஒரு ஆண், ஹாதிரினுடைய ஒருமை. அந்தி நீ ஒரு பெண், ஹாதிரினுடைய முஅன்னஸ் ஒருமை, பெண்பால் ஒருமை. அப்போ இந்த நான்கும் ஒருமைக்குள்ள லமீர் பிரதிப்பெயர் சொற்கள். இந்த நான்கை வைத்து ஒரு பாடத்தை அமைத்து வாக்கியங்களை அமைத்து அதிலே தம்ரீன்கள் கொடுக்கப்பட்டு அந்த பாடத்தை நாம் நிறைவு செய்திருந்தோம். இன்று நாம் என்ன பாடம் பார்க்க போகின்றோம் என்றால், அல்லமா இருள் ஜம்உ பன்மைக்கு வரக்கூடிய பிரதிப்பெயர் சொல், அதாவது ஹும், அதுபோல் அந்தும், ஹுன்ன, அந்துன்ன, அதுபோன்று நஹ்னு, நா, இது போன்று பன்மைக்கு வரக்கூடிய பிரதிப்பெயர் சொற்களை தான் இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். அந்த பன்மைக்குள்ள பிரதிப்பெயர் சொல் எப்படி புழங்கப்படுகிறது, எந்த இடத்தில் எதை சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் என்பதை கவனமாக பாருங்கள். இங்கிருந்து பார்ப்போம். யா ஓன்னு அர்த்தம். ஓ அப்படின்னா ஓ அழ ஓன்னு அழுவுறது இல்லை, ஏ அப்படின்னு நம்ம கூடுமா இல்லையா? ஆ ஏ ஓ இங்கே வா அப்படின்னு. பொதுவாக ஒரு ஆள் அங்கே தூரமாக நிற்காங்கன்னா அவர் பேர் டக்குன்னு வரலாம் நினச்சிருவோம், ஏ ஓ ஓ அந்த போகிற அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அந்த யா, இந்த யாவுக்கு வந்து அரபியில் ஹர்ஃபுன் நிதா, அழைக்கும் எழுத்துன்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? அழைக்கும் எழுத்து என்று இதற்கு பெயர் சொல்லப்படும். ஹர்ஃபுன் நிதா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ அல்லாஹ் சொல்கிறான், ஓ ஈமான் கொண்ட முஃமின்களே. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது ஏய் முஃமின்களே, யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், ஓ ஈமான் கொண்ட முஃமின்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நம்மளே அழைக்கிறோம் யா அல்லாஹ் அப்படின்னா, யா அல்லாஹ் அப்படின்னா நம்ம யான்கிறதே என்னதுதான், தமிழ்லேயே நாம் யா அல்லாஹ் அப்படின்னு கூப்பிட்றத தமிழே நினைக்கிறோம். அந்த யான்கிறத ஹரஃபுன் இது அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய எழுத்து. சரிங்களா? அப்போ யா அப்படின்னா ஓன்னு அர்த்தம். ஓனா வெறுமனே ஓனில் நம்ம அழைக்கிறதுக்கு நான் எழுத்துன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? நஹ்னு நாங்கள், நஹ்னு நாங்கள். இப்போ இது லமீரு, நஹ்னுங்கிறது லமீரு. எதனுடைய நம் லமீரு? முத்தக்கல்லிமினுடைய லமீரு. எதனுடைய லமீரு? முத்தக்கல்லிமினுடைய லமீர். முத்தக்கல்லிமில் வஹதானா தஸ்னியாவா ஜம்ஆ அப்படின்னு கேட்டால் இது வஹதானில் ஜம்அ, வஹதானில் ஜம்அங்க. இது நஹ்னுங்கிறது வஹதானுடைய முத்தக்கல்லிமினுடைய ஜம்அ. சரிங்களா? நாங்கள். அடுத்து அல் யௌம இன்று, அல் யௌம இன்று அப்படின்னு இங்கே அர்த்தம் கொடுக்குறோம். ஆனால் அல் யௌம் அப்படின்னா நாள் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக நாட்கள், ஐயாம் நாட்கள் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அல் யௌமு இந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாள், இந்த நாளை நம்ம குறிப்பிடுறோம்னு சொன்னால் இந்த நாள், இப்போ நாம் இருக்கிற இந்த நாள். அப்போ அது தமிழில் இன்னும் கொஞ்சம் வெளியே தெரிகிற மாதிரி சொல்கிறதா இன்றுன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஷுகுலுன் வேலை, ஷுகுலுன் வேலை, ஷுகுலுன் வேலை. அல் ஆன இப்போது, அல் ஆன இப்போது, இந்த சமயத்திலே. சரிங்களா? அந்தும் நீங்கள், அந்தும் நீங்கள், நா நா எங்களுடைய, நா எங்களுடைய, தஅலீமுன் கல்வி, தஅலீமுன் கல்வி. தஅலீமுன் அப்படிங்கிற இந்த அரபு வார்த்தைக்கு கல்வி, கல்வி கற்குதல் அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது. இல்முன் அப்படின்னு சொன்னாலும் கல்வி. அந்த இல்முன் அப்படிங்கிறதுலேருந்து வந்தது தான் ஆலிம், ஆலிமா, ஆலிம் ஆலிமா. இம்திஹானுன் பரீட்சை, இம்திஹானுன் பரீட்சை, எக்ஸாம். இயாபுஹும், இயாபுஹும் அவர்கள் திரும்பி வருகை, அவர்களின் திருப்பி வருகை, திரும்பி வராங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இதில் ஒரு பள்ளியாசலுக்கு முன்னாடி ஆட்கள் நிற்கிற மாதிரியான ஒரு பாடம், ஒரு புகைப்படத்தை கொடுத்து அந்த புகைப்படத்துக்கு கீழே வாக்கியங்கள் என்ன செய்கிறாங்க, அமைக்கிறாங்க. சரிங்களா? பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்திகாஇ. அஸ்ஸலாமு சாந்தி உண்டாகட்டும், அலைக்கும் உங்கள் மீது. அலை அப்படின்னா மீதுன்னு அர்த்தம், கும் அப்படின்னா உங்கள் மீது. இப்போ இந்த கும் அப்படிங்கிறது ஜம்மினுடைய லமீர், குப் உங்கள் மீது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பொதுவாக நம்ம ஒரு ஆள்கிட்ட சலாம் சொல்கிறனாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவோம். உங்கள் மீது கருணை உண்டாகட்டும் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? ம் அப்போ உங்கள் மீது கருணை உண்டாகட்டும் அப்படின்னு நாம் சொல்கிறத வந்து ஒரு கண்ணியத்தின் அடிப்படையில். அதே நேரத்தில் ஒரு தெருவை கடந்து போகிறோம், ஒரு சபையை கடந்து போகிறோம் அப்படின்னா அங்கே அஸ்ஸலாமு அலைக்க அப்படின்னு சொல்கிறத விட அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வதே சிறந்ததாக இருப்பதினால் என்னதுங்க, உங்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ய அஸ்திகாஇ என்னுடைய நண்பர்களே, என்னுடைய நண்பர்களே. யா அஸ்திகாஇ, சதீக்குக்கு பன்மை அஸ்திகா மறங்களா? யா அஸ்திகாஇ என்னுடைய நண்பர்களே. சதீக் நண்பன், யா சதீக்கி அப்படின்னா நண்பன், என்னுடைய நண்பனேன்னு அர்த்தம். இங்கே என்னுடைய நண்பர்களே உங்கள் மீது இறைவனின் சாந்தி உண்டாகட்டுமாக. பதில் எப்படி வருது பாருங்க. வ அலைக்க இன்னும் உன் மீது, அலைக்க ஒருமை, கும் பன்மை, க ஒருமை, அஸ்ஸலாமு அலைக்கும் பன்மை. பதில் எப்படி தான் வரும்? வ அலைக்க சலாம், வ அலைக்கும் சலாம். நாம் படிக்கும்போது நாம் சொல்லும்போது என்ன சொல்லிடுவோம்? வ அலைக்கும் சலாம், உங்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டுமாக. அதாவது அந்த கும் அப்படிங்கிறது உங்கள் மீது அப்படிங்கிறது பன்மையை வந்து கருதி சொல்கிறதில்ல, ஒரு கண்ணியத்தை கருதி சொல்லக்கூடியது. இங்கே நமக்கு அந்த இலக்கணம் வந்து தெளிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, இலக்கணம் தெளிவுபட வேண்டும் என்பதற்காக இங்கே அந்த லமீரை உங்களுக்கு பன்மையாகவும் ஒருமையாகவும் அமைச்சு காமிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ வஅலைக்க சலாம் வரஹ்மத்துல்லாஹ் யா மஜீத், ஏ மஜீதே, உன்மீது இறைவனின் சாந்தியும் உண்டாகட்டும் ரஹமத்தும் உண்டாகட்டும். வ இன்னும் அலைக்க உன்மீது அஸ்ஸலாம் சாந்தியும், வ இன்னும் ரஹ்மத்து கருணையும், அல்லாஹி அல்லாஹுவின் கருணையும் உன்மீது உண்டாகட்டும். யா மஜீத், மஜீதே உன்மீது உண்டாகட்டும். இப்போ பாருங்கள், எல்லாம் பன்மையாக வருது. லமீர் ஃபுல்லாக எப்படி வருது?
கைஃப எவ்வாறு, அன்தும் நீங்கள். அரபிக்கு வார்த்தைக்கு அர்த்தம் வச்சா இப்படி தான் அர்த்தம் வைக்கணும். கைஃப எப்படி, அன்தும் நீங்கள் எப்படி. நீங்கள் எப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போது இங்கே உங்களுடைய நிலை எப்படி இருக்கிறது. கைஃப நீங்கள், அன்தும் எவ்வாறு இருக்கிறீர்கள், நன்றாக இருக்கிறீர்களா, இப்போ எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறது. நஹ்னு நாங்கள். இப்போ இது நீங்கள் அப்படிங்கிறது ஹாலிரினுடைய ஜம்அ, ஹாலிர் ஜம்அல முசக்கரான லமீரு. நஹ்னு நாங்கள், முத்தகல்லிம் ஜம்அ, முத்தகல்லிம் ஜம்அ, சரிங்களா? நஹ்னு நாங்கள், பில் ஹைரி நலவை கொண்டு, அர்த்தம் வைக்கிறதா இருந்தால் வார்த்தைக்கு அப்படியே அர்த்தம் தான். நலவை கொண்டு முடியுது இருக்கிறோம் என்பது நாம் வைக்க வேண்டிய தமிழினுடைய பரிபூர்ண அர்த்தம். நஹ்னு நாங்கள், பில் ஹைரி நலவை கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா நல்லா இருக்கோம்னு அர்த்தம். நஹ்னு நாங்கள், பில் ஹைரி நலவை கொண்டு இருக்கின்றோம், நன்றாக இருக்கின்றோம். பாருங்க, மின் ஐன அந்தும் நீங்கள் எங்கே இருந்து, எங்கே இருந்து தமிழில் முடிக்கும்போது எங்கே இருந்து வருகிறீர்கள். இப்போ வருகிறீர்கள் அப்படிங்கிறதுக்கு இங்கே இருக்கான்னு கேட்டால் இல்லை, நாம் வந்து அந்த வருகிறீர்களை பரிபூர்ணப்படுத்துவோம். மின் ஐன அந்தும் நீங்கள் எங்கே இருந்து அப்படின்னா வருகிறீர்கள், எங்கே இருந்து வருகிறீர்கள், வழங்குங்களா? அப்போ நஹ்னு நாங்கள், மின் மதரசத்தினா எங்களுடைய மதரசாவிலிருந்து வருகிறோம். இப்போ இந்த நா எங்களுடைய ஜம்அ, மதரசதி அப்படின்னா என்னுடையன்னு அர்த்தம். மதரசத்தினா எங்களுடைய மதரசா, இதுவும் பன்மைக்குள்ள லமீர் தான், பன்மைக்குள்ள ஒரு வார்த்தை, சரிங்களா? அப்போ அடுத்து கேட்குறாரு, அஹாதிஹி மதரசத்துக்கும், அஹாதிஹி மதரசத்துக்கும் இது உங்களுடைய மதரசாவா, இது உங்களுடைய மதரசாவா, இதோ இன்னைக்கு இந்த மதரசாவா உங்களுக்குள்ள மதரசா அப்படின்னு கேட்டால் நாம் ஆம், ஹாதிஹி மதரசத்துனா இது எங்களுடைய மதரசா, இது எங்களுடைய மதரசா. அடுத்து ஹல் ஹிய கரீபத்துன், இது பக்கத்தில் இருக்கிறதா? நஅம், ஆம். ஹிய கரீபத்துன், இது பக்கத்தில் இருக்கிறது. அஹிய ஃபீஹா அஹிய ஃபீஹல் யௌம லஐபுன், இன்று அதில் விளையாட்டு இருக்கிறதா? அஹிய ஃபீஹா லஐபுன், அதில் இன்று விளையாட்டு இருக்கிறதா? மதரசால இன்றைக்கி விளையாட்டு இருக்கா? ஏதாவது விளையாட்டு இருக்கா? லா, இல்லை. மா ஃபீஹா லஐபுன், அதில் விளையாட்டு என்பது இல்லை. இன்றைக்கி எதுவும் விளையாட்டு இல்லைங்க. ஹல் தஅலிமுஹா ஹல் தஅலிமுஹா ஜய்யிதுன், அதனுடைய கல்வி நன்றாக இருக்கிறதா? உங்கள் மதரசால, உங்கள் ஸ்கூல், மதரசான்னு சொன்னால் மதரசா அப்படிங்கிறதே நீங்கள் கணக்கில் எடுத்துடக்கூடாது. ஸ்கூலுக்கும் என்ன தான் சொல்லுவாங்க, மதரசான்னு தான் சொல்லுவாங்க. ஹல் தஅலிமுஹா ஹல் தஅலிமுஹா ஜய்யிதுன், அதனுடைய கல்வி நன்றாக இருக்கிறதா? நல்ல சிலபஸ்லாம் நல்ல சிலபஸ்ஸு, நல்ல டீச்சர்ஸ்லாம் வச்சு நல்ல சிலபஸ் சொல்லித்தராங்களா? நஅம், ஆம். தஅலிமுஹா, அதனுடைய கல்வி ஜய்யிதுன், நன்றாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது. மா ஷுகுலுக்கும், உங்களுடைய வேலை என்ன? இந்த இடத்துல மாங்கிறது ஹர்ஃபுல் இஸ்திஃபாம், ஹர்ஃபுல் நஃபியாக வச்சிடக்கூடாது, சரிங்களா? மா என்ன, ஷுகுலுக்கும் உங்களுடைய வேலை என்ன? அல் ஆன இப்போது. இப்போ உங்களுக்கு என்னங்க வேலை இருக்குது? இல்லை வெளியே நிற்கல, மதரசா விட்டு வெளியே நிற்கல, என்ன வேலை இருக்குது? புகைப்படத்தில் பார்த்தா தெரியும், வெளியே நிற்கிற மாதிரி இருப்பாங்க, பார்த்தீங்களா? நிற்காங்களா? எல்லாம் மதரசா உள்ளே போகாமல் இங்கே இருக்காங்க, வெளியே இருக்காங்க, சரியா? அப்போ அல் ஆன இப்போது, ஷுகுலுனா எங்களுடைய வேலை, லைபுன் விளையாடுவது. எங்களுடைய வேலை என்னதுங்க? விளையாடுவது. ஹல் இம்திஹானுக்கும் உங்களுடைய பரீட்சை. லமீர்களை நல்லா பார்த்துக்கணும். ஹல் இம்திஹானுக்கும் உங்களுடைய பரீட்சை, கரீபத்துன் கரீபுன் பக்கத்தில் இருக்கிறதா? பரீட்சை பக்கத்தில் இருக்கா? சரிங்களா?
நாம் ஆம், இம்திஹானுனா எங்களுடைய பரீட்சை, கரீபுன் மிக பக்கத்தில் இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் தாங்க இருக்குது பரீட்சைக்கு. சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இன்னொரு பன்மையான லமீரை நமக்கு சொல்ல போகிறாங்க. மேலே பன்மையான லமீரில் ரெண்டு லமீர் தான் அங்கே குறிப்பிட்டு சொன்னாங்க. ஒன்று நான், ஒன்று நஹனு, இன்னொன்று அந்தும். இந்த ரெண்டை தான் என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டு சொன்னாங்க. இப்போ இன்னொரு பன்மையான லமீரை இங்கே கொண்டு வராங்க பாருங்கள். சரிங்களா? அங்கே குறிப்பிடப்படாத ஒரு லமீரை இங்கே கொண்டு வராங்க பாருங்கள். ஐன எங்கே, ஃபரீதுன் ஃபரீது எங்கே, வ ரஷீதுன் இன்னும் ரஷீது எங்கே, வ சயீதுன் இன்னும் சயீது எங்கே. ரஷீது எங்கே, ஃபரீது எங்க, ஃபரீது எங்கே, ரஷீது எங்கே, சயீது எங்கே. மூணு பேர், மூணு பேருமே ஆண். ஃபரீத் ஆண், ரஷீத் ஆண், சயீதும் ஆண். இப்போ இந்த மூணு பேர் எங்கன்னு கேள்வி வந்திருக்கு. அப்போ இந்த மூணு பேரையும் குறிக்கக்கூடிய ஒரு பிரதிப்பெயர் சொல்ல நாம் கேட்கணும். இப்போ எங்கே போயிருக்காங்க அப்படின்னு கேட்டால் ஆள் கண்ணு முன்னாடி இல்லை, என்னவா இருக்கார்? மூணு பேருமே காயிபாக இருக்காங்க. மூணு பேருமே எப்படி இருக்கிறாங்க? காயிபு, மறைந்த நிலையில் இருக்கிறார்கள், கண்ணை விட்டும் மறைந்த நிலையில் இருக்கிறாங்க. இப்போ இந்த மூணு பேரையும் மென்ஷன் பண்ணுறதுக்கான லமீரை நாம் பயன்படுத்த போகிறோம். எப்படி பயன்படுத்துகிறோம் பாருங்கள். ஹும் அவர்கள், ஹும் அவர்கள் லமீர் அங்கங்களா. ஃபி முபாதி, ஃபி முபாஇ, முபாஇ அப்படின்னா ப்ளே கிரவுண்ட் அப்படிங்கிறத கூட நினச்சினா சொல்லலாம். சரிங்களா? ஃபில் முபாஇ அவர்கள் விளையாட்டு மைதானத்தில் பிளே கிரவுண்டில் இருக்கிறார்கள். கைஃப எவ்வாறு, உலாஇக்க அவர்கள் எவ்வாறு, அல் அவுலாது அந்த குழந்தைகள் எவ்வாறு இருக்கிறார்கள், அவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க. ஜாலிக்க ஒருமை அது இல்லையா, இதே உலாய்க்க பன்மை, வலதுன் ஒருமை, அவுலாது பன்மை. அதுங்களா? இங்கே மூணு பேரும் கண்ணை விட்டு மறைஞ்சிருக்கிறனால ஜாலிக்கக்கு பதிலாக உலாய்க்க, மூணு சிறுவர்கள் இருக்கிறதுனால வலதுக்கு பதிலாக அவுலாதுங்கிற பன்மை வந்திருக்கிறது. சரி, ஹும் அவர்கள் பில் ஹைரி நலவை கொண்டு இருக்கிறார்கள், நல்லா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சரியா? அடுத்து மத்தா இயாபுஹும் அவர்கள் எப்போது திரும்பி வருவார்கள்? மத்தா எப்போது, இயாபுஹும் அவர்களின் திருப்பம் எப்போது? இயாபும் திரும்புறதுன்னு படிச்சோமா இல்லையா? மத்தா எப்போது, இயாபு திரும்புதல், ஹும் அவர்களின் திரும்புதல் எப்போது? இயாபுஹும் கரீபுன் அவர்கள் மிக விரைவில் திரும்பி விடுவார்கள், சீக்கிரமாக வந்துடுவாங்க. சரிங்களா? அடுத்து அஸ்இலா கேள்வி. கேள்வி கீழ்காணும் கேள்விக்கு அரபியில் பதிலளி. அஜிப் பில் அரபியா, அரபியில் பதில் சொல்லுங்கள். ஐன பைத்துக்கும் உங்கள் வீடு எங்கே? கைஃப வாலிதுக்கும் உங்களுடைய பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்கள்? ஹல் அன்தும் சிகாருன் நீங்கள் சிறுவர்களா? அதாவது பன்மையாக வரக்கூடிய லமீருக்கு பின்னாடி வரக்கூடிய இஸ்மு நன்மை பன்மையாக தான் வரும். ஓகேங்களா? அந்தும்னு வந்தால் சகீர்னு வராது, என்ன தான் வரும்? சிகார்னு தான் வரும். ஓகேங்களா? கைஃப அஸ்திகா இஉக்கும் உங்களுடைய சகோதர உங்களுடைய நண்பர்கள் எப்படி இருக்கிறார்கள்? கைஃபஹும் நீங்கள் எப்படி இருப்பீங்க? கைஃப நுசுஹத்து சபாஹி உங்களுடைய காலை பொழுது எப்படி இருந்தது? அஹிய முஃபீதத்துன் அது பயனுள்ளதாக இருந்தால். அதீனுக்கும் ஹக்குன் உங்களுடைய தீன் உண்மையானதா? ரசூலுக்கும் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய தூதுவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா? அஃபில்லாஹி ஷக்குன் அல்லாஹின் விஷயத்தில் சந்தேகம் இருக்கிறதா? அஃபி ஜைபுக்கும் ஃபாக்கிஹத்துன் அஃபி பைத்துக்கும் ஹதீகத்துன் அஐந்தக்கும் அபரத்துன் அஐந்தக கல்புன் அஃபி தொலாத்தின் மதரசத்தி. சரிங்களா? இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் அரபியில் பதில் சொல்லுங்கள். அப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை நாளைய தினத்தில் நாம் அடுத்த வாரத்தில் படிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.